சூரியனின் பொங்கதிர்ங்க நிலத்தில வழ அங்கு நம் கதைய ஆரம்பிக்கலாம். ஒரு விவசாயி தன்னுடைய நெல் வயலை இரவும் பகலும் உழைத்து வளர்த்துள்ளார். ஒவ்வொரு நெல கதிரும் மெல்லிய காலை காற்றில் மெதுவாக ஆடிக்கொண்டிருந்தது. இது அந்த விவசாயி பல மாதங்களாக உழைப்புக்கும் அக்கறைக்கும் ஒரு நிஜமான சாட்சி. வயலுக்கு அருகில இருக்க ஒரு பெரிய மரத்துல ஒரு சிட்டுக்குருவி தன்னோட குடும்பத்தோடு அமைதியா வாழ்ந்து வந்தது. தாய் சிட்டுக்குருவியும் அதோட குஞ்சுகளும் பாதுகாப்பா இருந்தன. எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமா கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட்டு கொண்டிருந்தாங்க. சூரியன் உச்சிக்கு வந்ததும் விவசாயி தன்னுடைய வயல்களுக்குள்ளே நடந்து செல்ல ஆரம்பிச்சார். பழுத்த நெல்மணிகளை விவசாயி மெதுவா தொட்டு பார்க்கிறார். நெல் அறுவடைக்கு தயாரா இருக்கு போல. நாளைக்கு என் மகனை அனுப்பி அறுவடை செய்ய சொல்லணும் அப்படின்னு பேசிக்கிருந்தாரு. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? மரத்தின் மேல இருந்த குட்டி சிட்டுக்குருவிகள் விவசாயி சொல்வதை கவனமா கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த குட்டி சிட்டுக்குருவிகளோட சின்ன இதயங்கள் பயத்துல நெஞ்சு படபடக்க ஆரம்பிச்சது. நாளைக்கு இந்த பாதுகாப்பான இடம்தான் அவருக்கு கடைசி நாளா இருக்குமோன்னு அவங்க மனசுல பயம் எழுந்தது. மாலை நேரம் நெருங்குது. தாய் சிட்டுக்குருவி தன்னோட பசங்களை பார்க்க திரும்பி வருது. அம்மா, விவசாயி நாளைக்கு பையனை அறுவடை செய்ய சொல்லறாம், நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு பதற்றத்தோட கேட்டாங்க. ஆனா தாய் சிட்டுக்குருவி சும்மா சிரிச்சுக்கிட்டு அமைதியோட சொன்னாங்க, பயப்படாதீங்க செல்லங்களா, அவர் நாளைக்கு நிச்சயமா வரமாட்டாரு. ரெண்டு நாள் போயிருச்சு. விவசாயி வயலுக்கு திரும்பி வராரு. இந்த முறை அவர் கொஞ்சம் சோர்வாயிருக்காரு. மீண்டும் வயலுக்கு வந்த விவசாயி நெல் அறுவடைக்கு ஆட்களை ஏற்பாடு செய்வதுதான் சிறந்த வழி என்ன நினைச்சாரு. அதனாலே நாளைக்கு ஆக்கள் உங்களோட சேர்ந்து வரணும்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. மறுபடியும் குட்டி சிட்டுக்குருவிகள் விவசாயி பேசுறத கேட்டு பதற ஆரம்பிச்சாங்க. இந்த முறை அவர் வேலைக்காரர்களை அழைத்து வந்து அறுவடை செய்ய போறாராம் அப்படின்னு குட்டி சிட்டுக்குருவிகள் பதற்றத்தோடு தாயிட சொன்னாங்க. இதே டைம் டு பாயிண்ட் பாயிண்ட் ஃபைவ். இதை கேட்ட தாய்க்குருவி மெதுவா சிரிச்சுக்கிட்டு சொன்னாங்க, செல்வங்களே, அவர் நாளையும் வரமாட்டார், கவலைப்படாதீங்க. அப்படியே நாலு நாள்கள் வெறுமனே கழிந்து போனது. மீண்டும் தன்னோட வயலுக்கு வந்தார் விவசாயி. இதுக்கு மேல் பொறுத்திருந்தா கதிர்கள் மேலும் முற்றி வீணாகிவிடும். யாரையும் நம்பி பயனில்ல, நாளைக்கு நானே வந்து அறுவடை பண்ணணும் அப்படின்னு தீர்மானமா பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த ராத்திரி குஞ்சுகள் இன்னும் அதிகமா பதட்டப்படுது. அம்மா, இந்த முறை அவர் தானே அறுவடை செய்ய போறாரு.
இதை கேட்ட தாய் குருவி சற்றே சிந்திச்சாங்க. தங்கங்களே, இவ்விடத்தை நாம் உடனே காலி செய்துடலாம் அப்படின்னு உறுதியாக சொன்னாங்க. அதை கேட்ட மற்ற குட்டிகள் ஆச்சரியமா, அம்மா இப்பவே ஏன் அப்படின்னு கேட்டாங்க. குழந்தைகளே, இவ்வளவு நாளா அந்த விவசாயி வேலையை செய்ய மத்தவங்களே நம்பியே இருந்தார். ஆனா இப்போ அவரே நேர்ல இறங்கித்தானே வேலை செய்ய முடிவு பண்ணிட்டாரு. அவர் நிச்சயமா நாளைக்கு வந்துருவாரு. அப்போ இதுல இருந்து நாம என்ன பாடம் கத்துக்கிறோம் நண்பர்களே? வேற யாராவது உங்களுக்காக விஷயங்களை செய்வாங்கன்னு சும்மா காத்துக்கிட்டு இருக்காதீங்க. நம்முடைய மிகப்பெரிய சொத்து நம்முடைய உழைப்பு தான். அதனால பொறுப்பை எடுத்துக்கிட்டு சுதந்திரமா செயல்படுங்க. வெற்றி நிச்சயம் வரும்.